Britain Cinema நேயர்களுக்கு வணக்கம். இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
நடிகர் விஜய் தமிழக வெற்றிக் கழகத்தின் முதல் மாநாட்டை விரைவில் நடத்த இருக்கும் நிலையில் இவருடன் ஒரு சில படங்களில் நடித்த bose venkat விஜயின் அரசியல் பயணத்தை பற்றி தனது கருத்தை பதிவிட்டுள்ளார். விஜயை வைத்து தயாரிப்பாளர்கள் படம் எடுத்தால் அவர்களுக்கு நஷ்டம் ஏற்படாது. அவர் ஒரு தங்க முட்டையிடும் வாத்து. இவருடைய திடீர் அரசியல் முடிவு ரசிகர்களுக்கு மட்டுமல்ல, பல தயாரிப்பாளர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் பேரிடியாக இருக்கிறது. விஜய் கோட் படத்திற்கு இருநூறு கோடியும் தற்போது தளபதி சிக்ஸ்டி நைன் படத்திற்கு இருநூற்றி எழுபத்தைந்து கோடியும் சம்பளமாக பெற்றிருக்கிறார். இப்படி கோடிக்கணக்கில் சம்பளம் பெறும் விஜய் அரசியலுக்கு செல்வது தவறு. ஷாருக்கானை விட அதிக சம்பளம் வாங்கும் மாஸ் நடிகர் விஜய் இப்படி யோசிக்காமல் அரசியலில் இறங்குவதா? ஒரு மாநாடு நடத்த நிச்சயமாக அறுபது கோடியாவது செலவாகும். இப்படி ஐந்தாறு மாநாடு நடத்தினால் கையில் இருக்கும் காசு எல்லாம் கரைந்துவிடும். இவர் நடித்த படம் அமோக வெற்றியடையும். ஆனால் இவர் படத்தை பார்க்கும் எல்லா ரசிகர்களும் இவருக்கு ஓட்டு போடுவார்கள் என்பது ஐயம். அதனால் விஜய் நடிப்பதை தவிர்க்காமல் அரசியல் செய்தால் அவர் எதிர்காலத்துக்கு நல்லது. லாபம் இல்லாமல் அரசியல் செய்தால் இழப்புதான் அதிகம். வாய்ப்பு கிடைக்கும் போதே பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். சூப்பர் ஸ்டாருக்கு பிறகு இவரை பார்க்கும்போதுதான் மகா நடிகன் என்ற எண்ணம் ஏற்படுகிறது. விஜய் சார் அவர் முடிவை மறுபரிசீலனை பண்ணலாம்.